பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் ஒப்பு கொடுத்தார். என்ன பண்ணாருங்க? உன் கடத்தை அவர் வாங்கி ஏற்றுக்கொண்டு நம்மள கடனாளியா இல்லாத சுதந்திரமாய் வைத்த தேவன் தான் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து. Jesus Christ, King Jesus Christ coming soon. எப்படிங்க? ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார். இன்றைக்கு நீங்க பட்டிருக்கிற எல்லா பாடுகள் மத்தியிலும் நீங்க விசுவாசத்தோடு கர்த்தரை நம்பி நீங்க கூப்பிடும் பொழுது உடனடியாக வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார்.
ஆமென்.
விசுவாசத்தோடு கூப்பிடணும். ஒரு சகோதரி விசுவாசத்தோடு போய் ஆண்டவருடைய அந்த என்ன பண்ணாங்க, அந்த வஸ்திரத்தை தொடும் பொழுது உடனடியாக என்னாச்சுங்க? விடுதலை ஆச்சு.
விடுதலையாச்சு.
ஆப்பாவில வெளிச்சம் வந்துருச்சுங்க. என்ன வந்துருச்சுங்க?
வியாதி சுகமாச்சு.
வியாதி சுகமாயிடுச்சு. ஆப் ஆயிடுச்சுன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடும். ஆனா இயேசு வந்தா இருக்கிற இருள் என்ன ஆகுதுங்க? வெளிச்சமாய் மாறுமா. அதுதான் நம்ம ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
ஹல்லேலூயா. நமக்கு என்ன இருக்கணுங்க?
ஹல்லேலூயா.
விசுவாசம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும்.
விசுவாசம்.
வெற்றியை நம்ம காண்போம், ஜெயத்தை காண்போம். கிறிஸ்து நமக்குள்ள காணப்படுவார்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஒப்பு கொடு என்ன பண்ணாருங்க?
ஹல்லேலூயா. பாவங்களெல்லாம்.
நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஆண்டவர் அந்த சிலுவையில ஒப்பு கொடுத்தார். தன் ஜீவனை கொடுத்தார், தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, அங்க பாருங்க, நம்மை நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பவும் பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாருங்க, நானு உன் பிள்ளைக்காக நான் கடன் வாங்கிக்கிறேன், அந்த கடனை அழிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த கடனை வந்து பணத்தை கொடுத்தாதான் அந்த கடன் என்ன ஆகுதுங்க? அழியும், பினிஷ்ட் ஆகும். நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீ கடனே கொடுக்கலன்னா அது இருக்குமா? என்ன பண்ணுங்க? அந்த கடனு அப்படியே தான் என்ன இருக்காங்க, பேலன்ஸ் பேலன்ஸ் தான். நம்முடைய பாவங்கள் பேலன்ஸ் இருக்கக்கூடாது, நம்முடைய பாவங்கள் அப்படியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கிறிஸ்து இயேசு மரித்து மரணத்துல நம்மளை என்ன பண்ணாருங்க? ஜெயத்தை உயிரோடு எழும்பினார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் எழும்பப்பட்ட பொழுது நம்ம எப்படியாய் மாறிட்டோம் தெரியுங்களா?
ஹல்லேலூயா.
நீதிமான்களாய் மாறிட்டோம்.
ஆமென்.
எப்படி மாறிட்டோம்?
நீதிமான்களாய்
நீதிமான்களாய் மாறிட்டோம். நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார், துக்கங்களை சுமந்து கொண்டார், நம்முடைய பாடுகள் எல்லாம் ஏற்று அந்த சிலுவையில சுமந்து நம்மளை எப்படி பண்ணாருங்களா? நீதிமான்களாய் மாற்றினார். அவர் நீதிமான்களாய் மாற்றுவதற்கு ஒரு அடையாளத்தை எது வைத்தார் என்றால், அவர் மரித்து அந்த பாவங்கள் எல்லாம் சுமந்து பாதாளத்துல தள்ளி அவர் மூன்றாவது நாள் நமக்காக என்ன பண்ணாருங்க?
உயிர்த்தெழுந்தார்.
ஜெயத்தை கொடுத்தார். சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து என்ன கொடுத்தாருங்க?
ஜெயத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். அதை தான் இங்க சொல்லப்பட்டு பாருங்க, நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்படவும் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை நீதிமான்களாய் ஆக்கப்படுகிறார். எங்கப்பா கடன் கொடுக்கிறேன்னு சொன்ன ஆளு ஆளே காணோமே, என்ன என்னங்க ஆளே இல்ல. ஆனா ஆண்டவர் பாருங்க, கொடுக்கிற பாவத்தை நான் மன்னித்த சுமந்தன்னு சொல்லிட்டு மூன்றாவது நாள் எழுப்பப்பட்டவன் நமக்குள்ள காணப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த நிமிஷமே பிசாசியை கர்த்தர் முறியடித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மையும் அற்புதத்தையும் கர்த்தர் செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறவராயிருக்கிறார். அநேக வியாதிகள் நான் சுகமாக தேவன் விரும்புகிறவராயிருக்கிறார். அநேக கடன் பிரச்சனையில நீங்க அவதியாய் படுத்திருக்கலாம். கண் உங்களால தூக்கம் இல்லாம அந்த கண்களை எப்படிதான் நான் தூங்குவேன், எனக்கு தூக்கம் இல்லையே, என் கண்கள் மூடக்கூட முடிய மாட்டுதே என்று இன்றைக்கு எத்தனை பேர் கலங்கி கொண்டிருக்கிற தேவ பாத்திரமே, ஆண்டவர் உங்களுக்குள்ள காணப்படும் பொழுது அவர் ஜெயத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நீங்க விசுவாசிக்கணும், கர்த்தரோடு இணைந்திருக்கணும், ஜெபத்துல தரித்திருக்கணும், மூன்று வேளை ஜெபிக்கணும், கொடுக்கப்பட்ட நேரங்களில் ஜெபிக்கணும். சும்மா இருக்கிற நேரத்துல எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, வேலை செய்யற சமயத்துல கூட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு என்னோடு காணப்படுவார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள காணப்படுவார். ஹல்லேலூயா.